நான்காண்டு திமுக ஆட்சியின் டாப் டென் சோதனைகள் நம்பர் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் இந்தியாவில் வேற எந்த அரசும் இதுவரை செய்யாத அளவுக்கு விவசாயிகள் மேல குண்டர் சட்டத்தை போட்டு விவசாயிகளை சிறையில் அடைச்ச கொடுங்கோல் திமுக அரசு அதோட வந்து எங்களுக்கு நாங்க எங்களுக்கு நிலம் வேணும் நம்பர் நயன் நீட் மரணங்கள் மேடைதோறும் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் அழிச்ச பொய் வாக்குறுதியால கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் இருபத்தோரு மாணவ மாணவிகள் தங்களோட இன்னுயிரை மாய்த்து கொண்ட துயரம் நம் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும் துருப்பிடித்த இரும்பு கரத்தினால் சீரழியும் சட்ட ஒழுங்கு தேசிய கட்சியோட மாநில தலைவர்ல இருந்து மணல் கொள்ளைய தட்டிக்கேட்ட அரசு ஊழியர் வரன் தொடரும் படுகொலைகள் நம்பர் செவன் திமுக அமைச்சர்களின் சர்ச்சை வீச்சு

தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாப்பு பாடுகாப்பு வயல் கிராமத்தில் தண்ணீர் தொட்டியில் மனித கழிவுகள் நாங்கநேரியில் பள்ளி மாணவர்களை அரிவாலால் வெட்டிய சம்பவம் தொடர்பாக நம்பர் திமுகவின் போலி வாக்குறுதிகள் போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு துறை சார்ந்த மக்களை ஏமாத்திய விடியா திமுக அரசு பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொல்லி இருந்தார்கள் ஆனால் அதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை நான்கு ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் சார் நம்பர் ியாவிலேயே அதிக கடன் வாங்கும் மாநிலம் எழுபத்தி ஆண்டுகள் பல்வேறு அரசுகள் பெற்ற கடனை அரசு கடன் வாங்குவதில் உள்ளது கிட்டத்தட்ட நூறு கள்ளச்சாராய மரணங்கள் தமிழகத்திலேயே கடந்த இருபது ஆண்டுகள்ல கள்ளச்சாராய மரணங்கள் இல்லாத நிலையில தெரியாது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலன் திமுக அனுதாபி யானசேகரன் அப்படின்றவனால வன்கொடுமைக்கு உள்ளான சம்பவத்தால தலைகுனிவை சந்தித்த தமிழகம் கோடி ஊழல் சோதனையில் ஆயிரம் கோடி ரூபாய் கணக்கில் வராதது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறையின்